ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து intraday பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஏன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்லேயும் intraday பண்ணுறாங்க, ஸ்டாக்லேயும் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம இதை பார்க்கலாம். ஸோ intraday ஸ்டாக்கில் பண்ணும் பொழுது ஒரு ப்ரைஸ் இருக்குது அப்படின்னா அது மேலே போகுதுன்னா நம்ம வந்து பை பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து நம்ம பையராக இருப்போம். கீழே வரும்பொழுது நம்ம செல் பண்ணுவோம், நம்ம செல்லராக இருப்போம். ஓகே, ஸோ இப்போ வந்து இன் intraday டைரெக்டாக போய் ஒரு கம்பெனியினுடைய நம்ம ஷேர் ப்ரைஸை பை பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்கும். இதை பண்ணி நம்ம ப்ராஃபிட் பண்ணுவோம். பை செல் ரெண்டுமே பண்ண முடியும். இது வந்து intraday ஸ்டாக்கில் நம்ம பண்ணக்கூடியது. இதுக்கும் ஆப்ஷன் ட்ரேடிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஸோ அதில் போய் நம்ம intraday பண்ணுறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். intraday வந்து பை செல் அப்படிங்கிறது ஆப்ஷன் ட்ரேடிங்லேயும் வந்து பை செல் ரெண்டுமே பண்ண முடியும். ஆனால் ரெண்டுத்தையும் வெவ்வேறு நபர்கள் வந்து பண்ணுவாங்க. ஆப்ஷன் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் பையர் வந்து தனியாக பை பண்ணுவாங்க, செல்லர் வந்து தனியாக செல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வந்து ஒரு செல்லர் வந்து பையராக இருக்க முடியாதா, பையர் வந்து செல்லராக இருக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. இந்த கான்செப்ட் என்னென்னா, இங்கே வந்து இப்போ ஒரு பையர் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா மேலே போனாலும் பை பண்ணுவாங்க, கீழே போனாலும் பை பண்ணுவாங்க. செல்லரும் அப்படி தான், மேலே போனாலும் அந்த ப்ரைஸ் வந்து அவங்க செல் பண்ணுவாங்க, கீழே வந்தாலும் அவங்க செல் பண்ணுவாங்க. ஸோ இந்த கான்செப்ட் தான் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் இருக்குது. இந்த பையருக்கும் செல்லருக்கும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் என்ன டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மணி அப்படின்னு பார்க்கும்பொழுது கேபிட்டல் கேபிட்டல் பொறுத்த வரைக்கும் ஸோ ஒரு பையர் வந்து ஒரு மினிமம் கேபிட்டல், அதாவது வந்து அவங்க வந்து ஒரு எயிட் தௌசண்ட், டென் தௌசண்ட், ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட், இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஒரு சின்ன அமௌண்ட்டை வச்சுக்கிட்டே நீங்கள் ஒரு லாட்டை வந்து ட்ரேட் பண்ண முடியும் மார்க்கெட்டில். செல்லர் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் வேணும். ஒரு லாட்டை வந்து அவங்க ட்ரேட் பண்ணணுன்னாலே லேக்ஸ் கணக்கில் அமௌண்ட் தேவைப்படும். ஒன் லேக் வந்து அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு தேவைப்படும். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து வச்சுட்டு அவங்க வந்து செல்லிங் பண்ண முடியும். இப்போ ஒரு பையர் இருக்காங்கன்னா அவங்கள்ட்டயும் லேக்ஸ் கணக்கில் அமௌண்ட் இருந்தது, அவங்க வந்து செல் பண்ண விரும்புனாங்கன்னா செல்லிங் சைடு வந்து அவங்க போகலாம். நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரைஸில் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, பையர் வந்து மேலே போனாலும் பை தான் பண்ணுவாங்க, கீழே வந்தாலும் பை தான் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா செல்லர் வந்து மேலே போனாலும் செல் பண்ணுவாங்க, கீழே வந்தாலும் செல் பண்ணுவாங்க. பட் இந்த கேபிட்டல்னால தான் சில பேர் செல்லராக இருக்காங்க, சில பேர் வந்து பையராக இருக்காங்க. intraday மாதிரி மேலே போனால் பை, கீழே வந்தால் செல் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து இப்படி வந்து வித்தியாசப்படுது. அது எப்படி வந்து மேலே போனாலும் பை பண்ண முடியும், கீழே போனாலும் எப்படி பை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ட்ரேடிங்கில் இருக்குது. அதாவது சிஇ பிஇன்னு சொல்லுவாங்க. மார்க்கெட் வந்து மேலே போச்சு அப்படின்னா கால் ஆப்ஷனை சிஇ அப்படிங்கிறத பை பண்ணுவாங்க பையர். செல்ல அதாவது வந்து கீழே வந்துச்சு மார்க்கெட் அப்படின்னா புட் ஆப்ஷன் பிஇ அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை பிரீமியத்தை வந்து பை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் செல்லர் மார்க்கெட் மேலே போச்சுன்னா பிஇ அப்படிங்கிற புட் ஆப்ஷனை செல் பண்ணுவாங்க. சிஇ அப்படிங்கிற கால் ஆப்ஷனை மார்க்கெட் கீழே வந்துச்சுன்னா அவங்க வந்து செல் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து மார்க்கெட்டில் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் இருக்குது. ஸோ intraday வந்து இருக்கிறதுக்கும் இதில் கே இருக்கிறதுக்கும் இதுதான் வந்து வித்தியாசம். ஸோ இது வந்து எப்படி எப்படின்னா இந்த கேபிட்டலை பேஸ் பண்ணி தான் இது வந்து பையராகவோ செல்லராகவோ அவங்க வந்து இருக்காங்க. அவங்க நிறைய ஒரு லாட்டுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது, எல்லாருமே வந்து பையே பண்ணலாமே அப்படின்னா, ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலேஜ். அதாவது வந்து இப்போ ஒரு செல்லர் இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஒரு கம்மியான நாலேஜ் இருந்தால் போதும், அவங்க வந்து செல்லிங் பண்ண முடியும். அதே மாதிரி அவங்க வந்து எப்போதுமே வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ண முடியும். செல்ல பையருக்கு நாலேஜ் அப்படிங்கிறது செல்லர் மாதிரியே இவங்களுக்கு வந்து அதிகமான நாலேஜ் வேணும். ஸோ அவங்க ஒரு பங்கு வந்து செல்லருக்கு வந்து ஒரு பங்கு நாலேஜ் இருந்ததுன்னா அதே மாதிரி நாலு மடங்கு அஞ்சு மடங்கு பையருக்கு வந்து நாலேஜ் இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஒரு செல்லர் இருக்கார் அப்படின்னா அவர் மார்க்கெட் மேலே போகும்னு நினச்சி பண்ணுறாரு அப்படின்னா மேலே போனாலும் ப்ராஃபிட், ஸ்லோவாக மேலே போனாலும் அவருக்கு ப்ராஃபிட் தான். சைட்வேஸ்லேயே அப்படியே மூவ்மெண்ட் மூமெண்ட் வந்து இருந்தாலும் ப்ராஃபிட் தான். ஸோ லைட்டாக வந்து கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துட்டுருக்கு அப்படின்னாலும் சின்ன லாஸ் வந்து அவர் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். பையருக்கு வந்து பைய மேலே போகும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணால் மேலே போனால் மட்டும்தான் ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? பையருக்கு இருக்கக்கூடியது வின்னிங்க்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பங்கு அப்படின்னா செல்லருக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மூணு பங்கு கிடைக்கிது. மேலே போனாலும் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போனாலும் ப்ராஃபிட் கிடைக்கிது, சடனாக போனாலும் ப்ராஃபிட் கிடைக்கிது, சைட்வேஸாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைச்சிரும். இதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நாலேஜ் கம்மியாக இருந்தாலும் போதும், ஸோ அந்த வின்னிங் ப்ராபபிலிட்டியும் அப்படி இருக்கிறனால நிறைய பேர் வந்து செல்லிங்க்கு வராங்க. பையருக்கு வந்து ஒரே ஒரு சான்சஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகுது, அவங்க டைரெக்ஷனில் மார்க்கெட் மூவ் ஆயிடுச்சு அப்படின்னு பையருக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து ஒரே நாளில் கேபிட்டலாக டபுள் பண்ணுற அளவுக்கு கூட ப்ராஃபிட் கிடைக்கும். பட் செல்லருக்கு அப்படிங்கும்போது கேபிட்டல் அப்படிங்கிறது அதிகமான ஒரு இப்போ நூறு, ஸோ அவங்க அந்த நூறுரூபா கரைஞ்சி வந்தது, நூறுரூவா கம்மியாயிடுச்சு மார்க்கெட்டில், நூறுரூவா ஜீரோ ஆகிட்டுனா அந்த நூறுரூவா தான் அவங்களுக்கு ப்ராஃபிட். இதுவே வந்து பையர் வந்து ஒரு நூறுரூவாய்க்கு வாங்குறாரு அப்படின்னா அது இரநூறுவா வரைக்கும் போனாலும் முந்நூறுரூவா வரைக்கும் போனாலும் அவ்வளோ அவங்களுக்கு ப்ராஃபிட்டாக வந்து வரும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஹை ப்ராஃபிட் அப்படிங்கிறது அதில் இருக்கும். செல்லருக்கு வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறது அவங்க என்ன ரேட்டில் அதை வாங்குறாங்களோ அவ்வளோ மட்டும்தான் அவங்களுக்கு ப்ராஃபிட். ஓகேங்களா? ஆனால் ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த சக்ஸஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு தான் வந்து செல்லருக்கு தான் வந்து அதிகமான சக்ஸஸ் இருக்குது பையர். ஸோ ஓகேங்களா? இப்போது ஆப்ஷன் செல்லர் பையர் பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் செல்லருக்கு அதிகமான வின்னிங் ப்ராபபிலிட்டி இருக்குது, பையருக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இதுதான் வந்து மோஸ்ட்லி ஆப்ஷன் ட்ரேடிங்கில் உள்ள intraday க்கும் அல்ல ஜென்ரலாக நம்ம ஸ்டாக்கில் பண்ணக்கூடிய intraday க்கும் உள்ள ஒரு டிஃப்ரென்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so.